ரயில் பயணிகளுக்கு வணக்கம். யஷ்வந்த்பூரில் நடைபெறும் முக்கியமான பராமரிப்பு பணிகள் காரணமாக வண்டி எண் ஒன்று ஆறு ஐந்து ஒன்று ஒன்று மற்றும் ஒன்று ஆறு ஐந்து ஒன்று இரண்டு கேஎஸ்ஆர் பெங்களூர் டு கண்ணூர் மற்றும் கண்ணூர் டு கேஎஸ்ஆர் பெங்களூர் வண்டியானது யஷ்வந்த்பூர் வழியாக மாற்றிவிடப்பட்டுள்ளது. அதன்படி வண்டி எண் ஒன்று ஆறு ஐந்து ஒன்று ஒன்று கேஎஸ்ஆர் பெங்களூர் டு கண்ணூர் வரை செல்லக்கூடிய வண்டியானது எஸ்எம்விடி பெங்களூரில் இரவு எட்டு மணிக்கு கிளம்பி யஷ்வந்த்பூரை ஒன்பது இருபத்தி ஐந்து மணிக்கு அடையும். பின்பு இருபது நிமிட இடைவெளிக்கு பிறகு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு கிளம்பும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல வரும் மார்க்கத்தில் வண்டி எண் ஒன்று ஆறு ஐந்து ஒன்று இரண்டு கண்ணூரில் மாலை ஐந்து ஐந்து மணிக்கு கிளம்பி யஷ்வந்த்பூரை காலை ஆறு பத்து மணிக்கு அடையும் இந்த வண்டியானது இருபது நிமிட இடைவெளிக்கு பிறகு ஆறு முப்பது மணிக்கு புறப்பட்டு எஸ்எம்விடி பெங்களூரை காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு அடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செயல்முறையானது சுமார் நூற்று ஐம்பத்தி ஓரு நாட்கள், அதாவது நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மார்ச் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைமுறைப்படுத்தப்படும் என தென்மேற்கு ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது.